இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒரு பெரும் உலக யுத்தம் நடக்கும் என்ற எதிர்வு கூறல்கள், மிரட்டல் விடுக்க நாள்தோறும் ஆதிக்க நாடுகள் எடுக்கும் முடிவுகள் மற்றும் நகர்வுகள் மூன்றாம் உலக மகா யுத்த பீதியை எடுத்து காட்டுகின்றது. குறிப்பாக அமெரிக்கா ரஷ்யா இடையே இடம்பெறும் பனிப்போர் மூன்றாம் உலக மகா யுத்தத்தின் எதிரொலியே. அமெரிக்காவின் படைபலத்தை கண்டு சர்வதேசங்கள் அஞ்சும் நிலையில் கியூபா கடற்பரப்பில் ரஷ்ய போர்க்கப்பல் நிலைநிறுத்தப்பட்டமையானது பெரும் அச்ச நிலையை தோற்றுவித்துள்ளது. ரஷ்ய அதிபர் புடின் அண்மை காலமாக, அதாவது உக்ரைனுடனான போர் ஆரம்பித்த காலம் முதல் நேட்டோ நாடுகளுக்கும் அதனுடன் இணைந்ததாக அமெரிக்காவிற்கும் மறைமுக எச்சரிக்கையை விடுத்து வருகின்றார். அதில் அண்மையில் விடுத்த மிரட்டல் அமெரிக்காவின் பாதுகாப்பிற்கே பாரிய சவாலை தோற்றுவித்துள்ளது. அமெரிக்காவிற்கு எதிரான உலகின் அனைத்து நாடுகளுக்கும் ஆயுத உதவிகளை வழங்குவதாக ரஷ்யா அறிவித்திருந்தது. இந்நிலையில் தான் கியூபா கடற்பரப்பில் அந்நாட்டு போர்க்கப்பல் ஒன்று நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் இருந்து நூற்றி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கியூபாவில் சக்தி வாய்ந்த அணுசக்தி நீர்மூழ்கி கசான் மற்றும் மற்ற மூன்று கடற்படை கப்பல்கள் வழக்கத்திற்கு மாறாக அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் கியூபாவில் தலைநகர் ஹவானாவில் ரஷ்ய கடற்படை கப்பல்கள் நிறுத்தப்படும் என்றும் இதனால் இப்பிராந்தியத்தில் எந்தவொரு அச்சுறுத்தலும் இல்லை எனவும் கியூபா கூறியுள்ளது. உக்ரைன் தொடர்பாக அமெரிக்காவின் அணுகுமுறைகளை அடுத்து ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் இந்த போர்க்கப்பல்கள் கியூபாவை சென்றடைந்துள்ளது. அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல்கள் உட்பட நான்கு ரஷ்ய போர் கப்பல்கள் ஹவானாவை வந்தடையும் என்று கியூபா அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த பயணம் கியூபாவிற்கும் ரஷ்ய கூட்டமைப்பிற்கும் இடையிலான வரலாற்று நட்புறவு மற்றும் சர்வதேச விதிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்கிறது என்று கியூபாவின் வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஹவானா துறைமுகத்திற்கு கடற்படை வருகையின் போது தேசத்திற்கு மரியாதை செலுத்தும் வகையில் ஒரு கப்பலில் இருந்து இருபத்தி ஒரு சால்வோக்கள் சுடப்படும். இது கியூபாவின் புரட்சிகர ஆயுதப்படைகளின் பீரங்கி வெற்றி மூலம் ஈடாக இருக்கும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு கியூபாவில் சோவியத் ரஷ்யா தனது அணு ஆயுதங்களை நிலைநிறுத்திய வரலாற்று பின்னணியின் வெளிப்பாடே தற்போதைய புடின் அரசாங்கத்தின் திட்டம் எனவும் கூறப்படுகின்றது. பனிப்போரின் போது சோவியத் யூனியனுக்கு கியூபா ஒரு முக்கியமான நட்பு நாடாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வாஷிங்டனும் மாஸ்கோவும் போருக்கு அருகில் வந்தபோது சோவியத் அணு ஆயுத ஏவுகணை தளங்கள் தீவில் நிலைநிறுத்தப்பட்டது கியூபா ஏவுகணை நெருக்கடியை தூண்டியது. இந்த சம்பவம் கியூபா மீது அமெரிக்கா வர்த்தக தடையை விதிக்க வழிவகுத்தது. அது இன்றும் நடைமுறையில் உள்ளது. இதேவேளை ரஷ்யாவின் போர்க்கப்பல்கள் அட்லாண்டிக் பெருங்கடலில் பயிற்சி செய்து வருகின்றன. அவற்றில் புடினின் அதிநவீன போர்க்கப்பலான அட்மிரல் கோர்ஸ்கோவும் ஒன்று. இது ஒரு ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாங்கியாகும். இந்த பயிற்சியில் முன்னூற்றி எழுபது மைல்களுக்கு மேல் உள்ள இலக்குகளை தாக்குவதும் அடங்கும் என ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் அமெரிக்காவை எச்சரிக்கை செய்துள்ளது. புடினின் போர்க்கப்பல்கள் இருக்கும் இடம் அமெரிக்காவிற்கும் பஹமாஸிற்கும் இடையில் ஏறக்குறைய சமமான தொலைவில் உள்ள கடல் பகுதியை கண்காணித்து வருவதாக அமெரிக்க போயிங் பி எயிட் பொசைடன் கடல் ரோந்து மற்றும் உளவு விமானம் மூலம் ஓஎஸ்ஐ என்டி ஆய்வாளர்களால் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் சமீபத்தில் தனது நேட்டோ எதிரிகளுக்கு நெருக்கமான நாடுகள் அல்லது பிராந்தியங்களுக்கு தனது சக்தி வாய்ந்த ஆயுதங்களை வழங்குவதாக விளாடிமிர் புடின் அச்சுறுத்தினார். இதற்கு முன்னதாக ரஷ்யாவின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் தரும் வகையில் யாராவது செயல்பட்டால் எங்களின் அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்படும் என்று ரஷ்ய அதிபர் புடின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். உலகம் வியக்க இரண்டு போர்கள் தற்போது நடைபெற்று வருகின்றன. ஒன்று எட்டு மாதங்களாக நடக்கும் இஸ்ரேல் பலஸ்தீனம் போர், மற்றொன்று இரண்டு வருடங்களாக நடக்கும் ரஷ்யா உக்ரைன் போர். இரண்டு போர்களிலுமே பொதுமக்கள், அதிகாரிகள் என பெரிய அளவில் உயிர் சேதம் ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் போர் முடிந்த பாடும் இல்லை. உக்ரைன் மற்றும் ரஷ்யா போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஜெர்மனி, இங்கிலாந்து போன்ற சில நாடுகள் ஆதரவாக இருக்கின்றன. ரஷ்யா மிகப்பெரிய நாடு என்பதால் அணு ஆயுதங்களுக்கும் வீரர்களுக்கும் பஞ்சமே இல்லை. அந்த வகையில் ரஷ்யா மீது உக்ரைன் சமீபத்தில் தாக்குதல் நடத்தியது. அதில் உக்ரைன் ஜெர்மனி நாட்டின் ஆயுதங்களை பயன்படுத்தியது. அது ரஷ்யாவிற்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் ரஷ்யாவிடம் இருக்கும் சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் உக்ரைனிடம் அவ்வளவாக இல்லை என்பதே உண்மை. ஆகையால் தான் ரஷ்யா தைரியத்துடன் இத்தனை வருடங்களாக போர் செய்து வருகிறது. தற்போது ஜெர்மனி உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கியது ரஷ்யாவை எதிர்ப்பதற்கு சமமாக கருதப்படுகிறது. ஆகையால் ரஷ்யாவின் கவனம் ஜெர்மனி பக்கம் திரும்பியுள்ளது. இதனை அடுத்து தற்போது ரஷ்யா ஜெர்மனிக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்து ரஷ்ய அதிபர் புடின் கூறுகையில், ரஷ்யாவின் மீது தாக்குதல் நடத்த ஜெர்மனியின் ஆயுதங்களை உக்ரைன் பயன்படுத்தி இருப்பது ஆபத்து ஏற்படுத்தும் நடவடிக்கை. மேற்கு நாடுகளை தாக்க நீண்ட தொலைவு சென்று தாக்கக்கூடிய ஆயுதங்களை வேறு சில நாடுகளுக்கு ரஷ்யாவால் வழங்கக்கூடும். ரஷ்யாவிற்கு எதிராக தாக்குதலில் ஈடுபட்ட உக்ரைன் ஜெர்மனியின் ஆயுதங்களை பயன்படுத்தியுள்ளது. எங்களுடைய நாட்டின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவது தெரிய வந்தால் அணு ஆயுதங்களை பயன்படுத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றார். ரஷ்யாவின் சில பகுதிகள் மீது நீண்ட தொலைவு சென்று தாக்கக்கூடிய ஆயுதங்களை உக்ரைன் நாட்டிற்கு வழங்குவதற்கு அமெரிக்கா மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் சமீபத்தில் ஒப்புக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மற்றுமொரு பதிவில் சந்திப்போம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.